இப்போ எல்லா பக்கமும் தமிழ்நாட்டில் பாதி இடத்துல ஷோ கேன்சல் பண்ணிட்டுருக்காங்க. என்னென்னு எனக்கு புரியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கேன். இப்போ ரிலீஸுக்கும் நிறைய செலவு பண்ணி போஸ்டர் அடித்து பேனர் அடித்து எல்லாத்துக்கும் அமிச்சதுக்கப்புறம் ஷோ கேன்சல் பண்ணிட்டுருக்காங்க ஒரு ஒரு ஏரியாலையும். நீங்கள் படம் பார்த்தீங்க, நீங்கள் தான் எனக்கு என்ன லைக் சொல்லணும். ஆக்சுவலி நான் யாரையும் தப்பாக காமிக்கல இந்த படத்தில். முஸ்லீமையோ ஹிந்துவோ கிறிஸ்டியனோ யாரை பற்றி தப்பாக காமிக்கல. ஹியூமனிட்டி தான் முக்கியம்னு சொல்லி படம் எடுத்திருக்கு. பட் இதில் என்ன பிரச்சனைன்னு தெரில. டைட்டிலுக்கான விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். பாய்னா வந்து லைக் முஸ்லீமை குறிக்கிற டைட்டில் கிடையாது. ஒரு நார்மலாக ஒரு பையா பாய்ங்கிறது வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு வேர்டு, ஒரு கேரக்டர் பேர் தான் பாய். அதை தான் படத்துலையும் காமிச்சிருக்கோம். அதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஸ்லீப்பர் செல்வோடையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பல இடத்துல கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எல்லா தேட்டருக்கும் ஃபோன் போட்டு இந்த படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் என் ஒட்டுமொத்த லைஃபும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எனக்கு என்ன பேசுறதுன்னு உண்மையாலுமே தெரியல. நீங்கள் தான் சொல்லணும். சென்சார் வாங்கிட்டோம் சார், அதான் தெரியல சார். அப்புறம் எதுக்கு சென்சாருக்கு என்ன வேல்யூன்னு எனக்கு புரியல ஆக்சுவலி. ஆமாங்கண்ணா, நாளைக்கு ரிலீஸு நாளைக்கு ரிலீஸு கோயம்புத்தூர் ஏரியாவில் கேன்சல் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு எங்கேயுமே ஷோ இல்லை. சென்னையிலையும் தெரியல, தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பயப்படுறாங்க. திருநெல்வேலி கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் கோயம்புத்தூரில் ஒரு ரோட் ஷோ பண்ணேன், ட்ரெய்லர் எல்லாம் இது பண்ணி பண்ணேன். அது வைரல் ஆச்சு அங்கே உள்ள லோக்கலில். அப்போ ஸ்டேஷன்லேருந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அப்போ வீட்டுக்கு வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர்லாம் விசாரிச்சுட்டு போனாங்க. படத்தை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ரெண்டரை மணி நேரம் விளக்கம் கொடுத்தேன். யாரையும் பா பாதிக்கிற மாதிரி படம் எடுக்கலன்னு சொன்னேன். படத்தையும் போட்டு காமிக்கிறேன்னு சொன்னேன். நான் பல தடவை நேற்று தான் கியூபுக்கெல்லாம் ஏற்றிட்டு நான் ஃபோன் போட்டேன், படம் பாருங்கள், முஸ்லீம் அவங்க தலைவருக்கும் ஃபோன் போட்டு படம் பாருங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறேன்னா அதுக்குள்ளே இவ்வளோ நடந்திருக்கு. நேற்று ஃபோன் போட்டு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைட் பேசியிருக்காங்க. உடனே அவங்க பயந்துட்டு இந்த படத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா போன ஒரு நாலு நாள் முன்னாடி ஏதோ ஒரு படம் கிங்டம் படத்துக்கு வந்து ஏதோ பிரச்சனை ஆயிருக்குன்னு சொல்லிட்டு தேட்டரை உடச்சிருக்காங்க கோயம்புத்தூரில். ஸோ மறுபடியும் இந்த படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணால் எங்களுக்கு தேட்டரில் லாஸ் ஆகும், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா யார் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி
சார் எவ்வளோ தேட்டர் போட்டிருக்கீங்க சார் மொத்தம்?
தேட்டரே கிடைக்கல. நான் ஒரு ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் பக்கம் தான் பிளான் பண்ணேன். பட் இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் கேரளாவில் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபைனல் பண்ணி தேட்டரில் தேட்டர் லிஸ்ட்டே அனுப்பிச்சிட்டாங்க. நாளை அதான் சார் இருக்கார், அதான் கூப்பிட்டேன் அவர்கிட்ட பேசுறதுக்கு.
உங்க சங்கங்கள் இருக்குல்ல, தயாரிப்பாளர் சங்கங்கள். மாஸ்டர் சொல்லுங்க மாஸ்டர், என்ன
ம் வணக்கம். இந்த படம் வந்து இப்போ பார்த்த எல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம இஸ்லாம் சமுதாயத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட தவறான இல்லைன்னு உங்களுக்கே தெரியும் எல்லாத்துக்கும். இதை ஏன் நிறுத்திருக்காங்க? அவர் புதுசாக ஒரு படம் எடுத்து அவரே ஹீரோவை நடித்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் இவ்வளவு லாஸ் அவருக்கு. இன்றைக்கி வந்து நாளைக்கு படம் ரிலீஸ் பண்ணணும், எவ்வளோ போஸ்ட் அடிச்சிருக்காரு, எவ்வளோ விளம்பரம் பண்ணியிருக்காரு, எல்லாமே அவருக்கு டோட்டலாக லாஸு. அவர் பாவம் கலங்குறாரு. எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு புரியல. ஏன்னா இன்றைக்கி காலையில் தான் எனக்கு இது மாதிரி சொன்னார். சரி நானும் வரேன் அப்படின்னேன். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்களா அந்த மாதிரி எதுனா இல்லையா? நீங்கள் தான் உங்கள் மூலியமாக தான் மக்களுக்கு தெரிவிக்கணும், அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். ஏன்னா கிங்டம் பற்றி சொன்னாங்க, கிங்டம் வந்து தமிழரை பற்றி தவறாக சொன்னதுனால அதுக்கு நிறுத்தியிருக்காங்க. இதில் வந்து யாரை பற்றியும் எந்த இடத்துலையும் ஒரு தப்பான வார்த்தை கூட இல்லை. ஏன்னா எல்லார்ட்டையும் கேட்ட பத்திரிகையில் எல்லார்ட்டையும் நான் கூப்பிட்டு கேட்டேன், நான் படம் பார்க்கல. கேட்கும்போது எல்லாருமே சொன்னது ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இஸ்லாமியர் நம்ம சகோதரர்கள் தான், அவங்க வேற்று மதம் வேற்று ஆள் கிடையாது. நம்ம அதை பற்றி எழுத எடுக்கவும் போகிறதில்ல, அப்படி எடுக்கவும் இல்லை. அவர் ஒரு
இல்லை இல்லை அதை பா அதான் அதுக்காக தான் ப படத்தையே போட்டு காமிச்சிட்டேன் ஆக்சுவலி
அதான் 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 இப்போ அதான் ப்ரெஸ்ஸுக்கே படம் போட்டிருக்கோம் மொத்தமாக ப்ரெஸ்ஸுக்கு.
ரீசன் சார் பண்ண முடியுமா? டைட்டில் காம்ப்ரமைஸ் நீங்க பண்ணீங்கன்னா,
ரீ சென்சாரா?
சார்.
டைட்டில் காம்ப்ரமைஸ் ஒரு நாள் டைட்டில் பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தானே லாபம், பெனிஃபிட் ஆகும்.
ஓ
கரெக்ட் சார், அதுக்கும் ரெடியாக இருக்கேன். பட் நீங்கள் டைட்டில்னால உங்கள் இந்த படத்தில் ஏதாவது மைனஸ் இருக்கா சார்?
ஈஸிலி நீங்க அந்த டைட்டில் நீங்க உங்களுக்கு அப்படிதான் தோணும். பாயினாலே அது
பட் நான் எண்டில் அதுக்கான இது நான் ரிவீல் பண்ணிட்டேன்ல சார். அந்த பாய்ங்கிறது ஒரு கேரக்டர் தானே தவிர, கரெக்ட் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு பாய் பாய்ன்னு தான் போயிட்டுருக்கு ஒரு கேரக்டர்.
எண்டில் தான் தெரியுது. ஸ்டார்டிங்ல ஆனஸ்டா பண்ணிருக்கீங்க இல்லைன்னு சொல்ல, பட் அது வந்து ரொம்ப மிஸ்லீடிங்கா இருக்கு.
ஆ ஆ
சார் நீங்க பாய் பாய்ன்னு சொல்றீங்க.
ஆ
ஒட்டுமொத்த இந்தியாவிலே இப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல எல்லா இஸ்லாமியர்களை வந்து நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி பாய் பாய்ன்னு தான் கூப்பிட்டுருக்கோம்.
சரிங்க.
அந்த பாய்ங்கிற வார்த்தையை நம்ம கூப்பிடுற ஒருத்தவங்க வந்து என்னன்னா நம்ம இஸ்லாமியர்கள் தான் வந்து நம்ம அந்த வார்த்தையை கூப்பிடுறோம். நீங்க கிளைமேக்ஸ்ல வந்து முடியும் போது நீங்க என்ன சொல்றீங்க?
ம்
பாய் நான் பாய்ன்னு நீங்க அந்த ஒரு கிளைமேக்ஸ்ல முடிக்கிறீங்க.
ம்
அது நீங்க நீங்க டைட்டில்ல பாயின்னு வச்சீங்க, அந்த வாசகத்துல நீங்க பாயின்னு முடிக்கிறீங்க.
ம்
அதனாலதான் அங்க கேள்விக்குறியா இருக்கு.
சரி, கமல் சார் படம்லாம் வந்து ஏன் அதெல்லாம் தடுக்கல? அதெல்லாம் தடுத்துருக்கணும்ல. ஏன் இப்போ சின்ன படம்னா ஏன் தடுக்கிறீங்க? அதெல்லாம் ஆ எவ்வளோ உழைச்சி ஃபஸ்ட்டாக ஒரு மனுஷன் வராருங்க, அவரை தடுத்தாக்க என்ன ஆகுறது?
உழைப்பு சார், எவ்வளோ உழைப்பு சார், உழைப்பு
இப்போ கமல் சார் என்னெல்லாம் எடுத்துறா, என்னெல்லாம் பண்ணாங்க? அது இதில் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஒரு கெட்ட எதுவும் கிடையாது. ஏன் இதை தடுக்க எடுக்கிறோம்?
இல்ல, அரசாங்கத்திட்ட போறீங்களா?
இங்க இங்க
ஆ
அரசாங்கத்திட்ட முறைப்படி போறீங்களா?
இல்ல
அரசாங்கத்துக்கு
இல்லை, இப்போ தானே தெரியும். அதனால தான் ப்ரெஸ் மூலியமாக மக்களுக்கு சொல்லலாம், அரசாங்கத்துக்கு சொல்லலாம்னு தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார். இப்போ தான் சார்,
ஜாகர் சார்
இப்போ தான் ஒரு ஒரு ஃபோனாக வந்து லைக் ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. அந்த இடத்துல கேன்சல் பண்ணிட்டாங்க, எல்லா இடத்துக்கும் போஸ்டர் போயிடுச்சு, பேனர் போயிடுச்சு.
ஹீரோ சார், என் கேள்வி, என்னோட கவலை எல்லாம் நல்ல சீன்ஸ் வச்சிருந்தீங்க, சவுண்டு மட்டும்தான் எங்களுக்கு கிளாரிட்டியா, அது ஏன்
சொல்லுங்கண்ணா,
பிளர் பண்ணிருந்தீங்களா?
பிளார் பண்ணி வச்சிருக்கீங்க?
கண்ணாடியில காமிச்சீங்க.
என்னண்ணா கேள்வி
ஆமா, என்ன கேள்வி?
இல்லை இல்லை, அந்த சீன் வந்து இன்னொரு ரெண்டு இடம் வரலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை தான்.
எல்லாரும் பாம்பு பத்தி கேட்டுட்டு
அப்படிங்களாண்ணா?
ஏன்னா அது வந்து இந்த இமே நீங்கள்
ஏன்னா வேணுங்க
ஆனால் நான் என்ன பிரச்சனையில் இருக்கேன், நீங்கள் என்ன கேட்குறீங்க?
சொன்னீங்க.
ஆ தப்பு
இல்ல இன்னொன்னு hero
பிரச்சனை புரியுது சார், படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்கணும்ல.
பிரச்சனை பண்ணுறாரு.
Jaguar sir,
கரெக்ட்ண்ணா.
ஆ ஆ
hero sir, ஆக்சுவலா நீங்க சிறுபான்மையர் பாய் பாய்ன்னு சொல்லி அந்த பேருக்காக இங்க பிரச்சனை இல்லைன்னு எனக்கு தோணுது.
சொல்லுங்கண்ணா. ஆமாங்க.
மேல மேல உள்ள வந்து பாம்பு வைக்கிறது பட்டை போட்டு தான் ஒருத்தனை தெத்திட்டு இருக்கீங்க, பட்டை போட்டு தான் ஒருத்தனை கார்ல தெத்துறீங்க.
யாருங்கண்ணா? ஆமாங்க.
ஒருவேளை நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது தடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்சார் போர்டுல
ம்
ஆமாம், சென்சார்
இருக்காங்க,
சென்சார் கொடுத்துட்டாங்கல்ல
கொடுத்துட்டாங்கல்ல சார்.
சென்சார் கொடுத்துறாங்க.
சார். ஆ அதான் எனக்கு புரியல சார்.
ஒருவேளை ஏன் தடுக்கணும்? ஒருவேளை இந்து அமைப்பினர் இந்த மாதிரி தடை பண்றாங்களோ,
சார் யாருமே யாருமே இப்போ
யாருமே பண்ணல சார்.
பிஜேபி சைடு இருந்து அழுத்தம் கொடுக்குறாங்களோ?
எங்கேருந்து
நீங்க வேற யாருக்காவது இந்த படத்தை போட்டு காமிச்சீங்களா?
இப்போ தான் சார் ஃபஸ்ட் டைம் போட்டு காமிக்கிறேன் எல்லாத்துக்குமே. இது வரைக்கும் யாருக்கும் படம் போடலைங்க.
சப்டைட்டில் சமாதானம் வச்சிடலாம்.
அல்ல மாத்திரமா
சார் ரெடி சார். பட் இப்போ இவ்வளோ செலவு பண்ணிட்டு எப்படி சார் மறுபடியும் இப்போ நாளைக்கு ரிலீஸ் இல்லை சார்.
உடனே இல்லை, இப்போ நாளைக்கு ரிலீஸு படம்.
ம்
இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு விஷயம், பாய்ங்கிறது பிஓஒய் ஆக்கிருங்க, முடிஞ்சு போச்சு.
அண்ணா நீங்க பேசுங்க அண்ணா, உங்க
சார் ஏன்னா
இல்லை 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 இல்லை
கருத்து சொல்லுங்க.
காமெடி பண்ணுறேன்
காமெடி இல்லைங்க, சீரியஸாகவே சொல்கிறேன்.
பாய்
நான் என்ன நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்.
தெரியல சார். மதம் அரசியல் கருவின்னு வந்து அங்கே ஒரு டயலாக் வருது இல்லை சார், மதத்தையும் கடவுளையும் வச்சு தான் இங்கே அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு டயலாக் பேசுது இல்லை சார்.
அண்ணா பயில்வான் உங்க கருத்தை சொல்லுங்க படத்தை பத்தி.
இது தப்பா காமிக்கல சார். யாரை சார் தப்பா காமிச்சிருக்கு ஆக்சுவலி?
ஜாக்வார் சார், இந்த மாதிரி ஸ்மால் ஸ்கேல் உள்ள மூவிஸ் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, மேக்கிங் லெவல் பார்த்துருப்பீங்க.
ஒரு
உங்களை மாதிரி ஒரு கமிட்டியை யூஸ் பண்ணி இந்த மூவி வரலாம், இந்த மூவி கொஞ்சம் பார்த்து ரிலீஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி ஆலோசனை கொஞ்சம் குழு வந்து கில்ட்டும் பண்ணல, கவுன்சிலும் பண்ணல. இப்படி பண்ணா ஒரு சில ப்ரொடியூசர் வந்து பாதுகாக்கப்படுவாங்களா?
ஆமாம், அதெல்லாம் கரெக்டு. இப்போ சென்சார்னு ஒன்று இருக்குல்ல, சென்சார் போர்டு இல்லை, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்க எல்லாம் பார்க்குறாங்க.
இல்ல சென்சார் விட்டுருங்க, இதுக்கு ஆன்சர் மட்டும் சொல்லுங்க.
சென்சார் நம்மளை விட சென்சார் போர்டு விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்ப்பாங்க. அவங்க கண்ணில் எந்த தவறும் மாட்டலைங்கிறது தான் அவங்க சென்சார் கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், மேக்கிங் வைஸ்லயே நான் சொல்றேன். இப்ப எவ்வளோ டெக்னாலஜி வந்துட்டு எவ்வளவோ விஷயங்கள் வந்திருக்கு.
இல்லை அது வந்து இல்லை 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 கேட் ஆ
அந்த மூவியை நீங்க பாத்தீங்களா? பார்த்து சார் இந்த மாதிரி இருக்கு, பார்க்கல, பா பார்த்துட்டு அதுக்கப்புறம்
இல்லை, நான் உண்மையில இன்னும் பார்க்கல, மூவி பார்க்கல. ஆமாம், இல்லை எனக்கு நான் உங்ககிட்ட தான் எல்லார்ட்டையும் கேட்டேன், எந்த இதுலேயும் அந்த கெட்டது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
எங்களுக்கு பத்திரிகையாளர் போட்டீங்க
அப்போ அந்த படம் பாவம், அந்த சின்ன இப்போ சின்ன வயசில் அவர் ஒரு படம் எடுத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு, எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அவர் ரிலீஸ் பண்ணணுங்கிறது தான் என்னோடய கோரிக்கை, வேறு ஒன்றும் இல்லை.
ஜாகர்னா ஜாகர்னா எங்களுக்கு பத்திரிகையாளர் போட்டீங்க, தடுக்கிறது அரசியல்வாதிகள் தான்.
ஆ
ஸோ எந்த அரசியல்வாதிகள்
இல்லை, அரசியல்வாதி எந்த அரசியல்வாதியும் தடுக்கலையே,
அரசியல்வாதிகள்லாம் இல்லைண்ணா, ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு இந்த ஷோ இந்த எல்லாம் கேன்சல்.
கம்ப்ளைண்ட் யார் ரைஸ் பண்ணிருக்காங்க?
தெரியல சார், ஐடியாவே இல்லை சார்.
சொல்லாமே
கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றுமே.
அது தெரியல சார், அது நீங்கள் தான் சார்.
போலீஸ்காரங்க எப்படி கொண்டு வந்து கேட்கலாம்? நீங்க கேட்கலாம்ல.
சார், நம்ம ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் டைம்ல இருக்கோம் சார்.
நான் கேட்டாச்சு சார்.
இப்போ பாகிஸ்தான் ஹாக்கி டீம் கூட அடுத்த மாதம் வரது போஸ்ட் இது பண்ணிட்டாங்க. Pulled out of the tournament இங்கிருந்து பீகார்ல. இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப சென்சிட்டிவ் டைம் பீக்ல இருக்கும்.
சார் நீங்கள் கரெக்ட் சார், பட் நீங்கள் படம் பார்த்துட்டீங்க.
அதுதான் ரீசன்.
நான் யாரா ஆ தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள் என்னை என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம் சார்.
நல்லா இருக்கு சார், நீங்க எங்கேயுமே தப்பா சொல்ல. டைட்டில் தான் மிஸ்லீடிங், டைட்டில் தான் டோட்டலி மிஸ்லீடிங்.
ஆ ஆ
நீங்க யாரையுமே தப்பா சொல்லல.
இல்லை, படத்தை பொறுத்த வரைக்கும் நான் நான்
ம் சொல்லுங்கண்ணா,
வாங்க பைலான் சார், பைலான் சார்,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வித கோளாறும் இல்லை. இஸ்லாமியர்களை பற்றி தப்பாக சொல்லவே இல்லை. ஒரே ஒரு விஷயம், அந்த கோவை குண்டு வெடிப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த சமயத்தில் நாங்கள் அங்கே கோயம்புத்தூரில் இருந்தேன்.
எங்க நம்ம வீட்டில் தான் வெ- வெடிச்சது ஆக்சுவலி. ஆ
ஆ நாஸ் தேட்டர் பக்கத்தில் தான் இருந்துச்சு.
உங்கள் வீட்டில் வெடிச்சுதா?
ஆர்எஸ்புரம் ஆர்எஸ்புரம்ல.
நாஸ் தேட்டர் நாஸ் தேட்டர் பக்கத்தில் தான் வெடிச்சது. அது அதனால ஏதாவது வெளியே போய் கோவை குண்டு வெடிப்பை பற்றிய படமோ அப்படின்னு ஒரு பீதியில் இருந்ததுன்னா அது அது அந்த மாதிரி படம் இல்லை. இது வேறு மாதிரியான தளம், அந்த மாதிரி படம் இல்லை.
ஆ அவ்வளோதான், அந்த மாதிரி படம் இல்லை. அதான் இப்போ அது மாதிரி
இது வந்து கோவை குண்டு வெடிப்புன்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் அதில் உள்ள எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் இதில் இல்லை. ஏன்னா அது அந்த கேஸ் கூட நான் ஃபுல்லாக அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த நானும் அந்த முதல்ல அந்த படம் பார்க்கும்போது ஆரம்பத்தில் குண்டு வெடிப்புன்னு சொல்லும்போது நான் அப்படி யோசனை பண்ணேன். ஆனால் படத்தில் அந்த மாதிரி இல்லவே இல்லை. அதே மாதிரி அந்த ஒரு ஒரு சீனும் ரொம்ப நல்லா வித்தியாசமாக இது வரைக்கும் எந்த படத்துலையுமே பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. அந்த உடலுறவு சீன்
பைலான் சார், நீங்க காவல்துறையில இருந்த நீங்கல்ல பைலான் காவல்துறையில நீங்க இருந்த நீங்கல்ல, ஸோ இதுல
ஆமாம்,
கோயம்புத்தூர், டிகே, மதுரை எல்லா பக்கம் கேன்சல் சார்.
இன்னொன்னு இருக்கு சார். பலே சார், நீங்க காவல்துறை இருந்திருக்கீங்க. இதுலயே சீன்ல தீவிரவாதி ஒருத்தர் சொல்லுவாரு, ஏற்கனவே சுட்டவங்க எல்லாம் வந்து இளைஞர்கள், அவங்கள கூப்பிட்டு வந்து தேவையில்லாம சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க.
யாருங்க?
ஒருவேளை படத்திலேயே ஒரு சீன் சொல்லியிருப்பாங்க
நம்ம படத்துல
சார்.
முன்னையே ஆ, முன்னையே ஒரு இல்ல இல்ல அதுல சொல்லும் போது போலி என்கவுண்டர், அவங்க தேவையில்லாம சாவடிச்சு காவல்துறை இது பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு அவரு.
இது மாதிரி எவ்வளோ சீன் இருக்குது சார். நம்ம
ஸோ ஒருவேளை காவல்துறை அதனால கூட இது பண்ணல, ஏன்னா குண்டு வெடிப்புன்றது மிகப்பெரிய இதுவா இருக்கு.
அது சார், அது நீங்க
அது
சார் இதை விட எவ்வளோ படம் வந்துருச்சு சார்.
சார், அது உங்களுக்கு தானே சார் தெரியும், படம் அவங்களுக்கு தெரியாது இல்லை சார்.
இதை வந்து ஒரு இது
அந்த சீன்
சார், இந்த ஸ்லீப்பர் செல் வந்து ஹிந்துல இருக்கிறாங்களா, கிறிஸ்டின்ல இருக்காங்களா, முஸ்லீம்ல இருக்காங்களா, நீங்க சொல்லுங்க.
அது சொல்லியிருக்காங்களா?
எல்லாத்துலேயும் இருக்காங்க சார்,
எதனா
இல்லை இல்லை எல்லா
எல்லாத்துலேயுமே இருக்காங்கல்ல
எதுலேயுமே சொல்லலையே,
தரப்புலையுமே இருக்காங்க.
சார். ஏன் சார் இங்கே ரிலீஜன் வருது?
எல்லா தரப்புமே இதில் சொல்லலையே.
ஏங்க ஸ்லீ ஏங்க
மனுஷங்க தானே சார் ஸ்லீப்பர் செல்லாக இருக்காங்க.
இல்ல, நீங்க அதானே மதம் ஒரு அரசியல் கருவின்னு சொல்றீங்க.
Correct sir, ஸ்லீப்பர் செல் எல்லா மதத்துலேயும் மனுஷங்க தானே சார் இருக்காங்க.
இப்ப மும்ம மும்மதத்தையும் நீங்க சொல்றீங்க.
அந்த மனுஷன் தானே தப்பு பண்ணுறான், மதம் எங்கே வருது?
இல்லை இல்லை அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் த மதத்தால் அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு.
ஆமாம், மனுஷங்க மனுஷங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன்.
மதத்தில் அரசியல் இருக்கு, அதுதான் அந்த ஒரு விஷயமே தவிர மற்றபடி அதில் ஒன்றும், அதாவது இப்போது ஸ்லீப்பர் செல் நீங்கள் சொல்கிறீங்களா, இந்த போலீஸும் சரி, ஸ்லீப்பர் செல்லும் சரி, இராணுவமும் சரி, எல்லா மதத்தாக்காரங்களும் தான் இருக்காங்க.
ம்
அதனால் ஸ்லீப்பர் செல்லில் அவங்க மட்டும்தான், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்லீப்பர் செல்
ஜாகுவார் மாஸ்டர், நீங்க இந்த படம் உங்களுக்கு தேட்டர் கிடைக்கலன்னு இப்படி வந்து முதல் நாள் வந்து சொல்றாரு.
ம்
நீங்க ஒரு சங்க தலைவரா என்ன என்ன செய்ய போறீங்க?
தேட்டர் எல்லாத்துலேயும் கிடச்சி சார். தேட்டர் எல்லாம் நிறைய நல்ல நல்ல தேட்டர்லாம் கிடச்சிது. நேற்று ஒரு ஃபோன் காலில் அப்படியே
போன் கால்
சார் சார் இங்கே வாங்க,
த தலை தலையெழுத்தே மாறிடுச்சு
மாஸ்டர், நீங்க திரையரங்க அதிபர்களோட
இந்த ஒரே நிமிஷம்.
யார் அந்த சாருன்ற?
பேசுற பிளான் இருக்கா?
சார்.
யார் அந்த போன் கால், யார் அந்த
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த படத்தை வந்து அவங்க நல்ல நோக்கத்தில் தான் சொன்னாங்க.
அங்கே போயிருங்க.
இந்த படத்துக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் வேணும்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு என்னென்ன தேட்டர் லிஸ்ட் கொடுங்க, நான் வேணா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ரிலீஸ் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொன்னேன்
யார் இந்த ரிலீஸ் பண்ண போறாங்க, எந்த கம்பெனி ரிலீஸ்?
இல்லைங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொன்னீங்களே, ஏன் அதை கண் சஸ்டைன் அதை கண்டினியூ பண்ணல?
சார். ஒரு ஒரு ஆ
இப்போ தானே சொல்ல தெரியும், சொல்கிறதே இப்போ காலையில் தான் காலையில் தான் சொல்லியிருக்காங்க.
எதுங்க சார்? இப்போ தானே சார் எல்லா ஏரியாலையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆஹா ம்
இல்லைங்க, இப்போ சொன்னீங்கல்ல கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு எந்தெந்த தியேட்டர்னு சொல்லுங்கள், பாதுகாப்பு
ஆ ஏன் அது டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, எந்தெந்த தேட்டரில் பண்ணுறீங்களோ நான் பாதுகாப்பு கொடுத்து பண்ணுறேன். அவங்க பேனிக் ஆகிட்டு இல்லை நம்மளுக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, ஷோவை கேன்சல் பண்ணிடலாம், நம்ம தேட்டருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, யார் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க.
இல்லை, கமிட்மெண்ட் ஆன பிறகு கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஓகே,
அப்போ நீங்கள் தான் சார் கேள்வி கேட்கணும்.
சார் இல்ல சார், எந்த வித சார் இல்ல சார், எந்த வித அமைப்புன்னு எதுவுமே தெரியாம யாரும் வந்து உங்களை வந்து லாக் பண்ண மாட்டாங்க சார்.
நான் அதனால தான் உங்ககிட்ட. ஆமாங்க பண்ணியிருக்காங்க, அதனால தான் உங்கள் முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன்ல. இப்போது நீங்கள் அமைப்பு இல்லை சார், போலீஸ்.
சார் அமைப்பு நீங்க சொல்லவும் மாட்டீங்க.
நான் சொல்கிறேன் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து
அப்ப யாருக்காக சார் பயப்படணும்?
நீங்க கேட்க வேண்டியதானே கமிஷனர் ஆபீஸ்ல
யாருக்காக
கேட்டேன் சார்.
யார் பண்ணான்ட்டு.
சார் பயப்படணும்?
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, நல்ல விதமாக தான் கேட்டிருக்காங்க, தப்பாக கேட்கல அவங்க. சார் என்னென்ன தேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க லிஸ்ட்டு கொடுங்க, நான் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. அவங்க என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு எதுக்கு வந்து இந்த ஷோ கேன்சல் பண்ணிட்டாங்க, எதுக்கு இந்த படத்தை போடணும்னு.
அதனால் அதனால் பயந்துட்டாங்க.
ஒரு இடத்துல கேன்சல் பண்ணாலும் எல்லாத்துக்கும் வேர்ட் ஆஃப் மவுத்தில் போய் எல்லா இடத்துலையும் கேன்சல் பண்ணிட்டுருக்காங்க.
தேட்டர் அதிபர்கள் தான் இப்ப கேன்சல் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாங்க,
தேட்டருக்காரங்க என்ன சொல்றாங்க?
இந்த படம் வேண்டான்னு சொல்கிறாங்க.
ஏன் என்ன காரணம் சொல்றாங்க?
அதான் இது பண்ணால் அவங்களுக்கு தேட்டருக்கு பிரச்சனை வரும்.
நீங்க டியூப்புக்கு பணம் கட்டுனீங்களா சார்?
எல்லாமே முடிஞ்சுது சார், எல்லாமே ஓவர்.
காரணம் என்ன சொல்றாங்க?
மற்ற ஏரியாவில் சொல்கிறேன்னா ஆ கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், சேலம்.
இல்ல நீங்க கோயம்புத்தூர் தானே?
அப் ஆமாங்க,
உங்க ஊர்ல ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்களா?
நம்ம சொந்த ஊர்லேயும் இல்லை, சேலம்ல இல்லை, மதுரையில் இல்லை, திருநெல்வேலி, எந்த எந்தெந்த இடத்துலையும் இல்லை இப்போ ஷோ.
சொந்த ஊருக்காரன் தான் பண்ண மாட்டான்.
சரி, இனிமே நீங்க என்ன பண்ண போறீங்க சார்?
நம்ம ஊரில்
தெரில ஆக்சுவலி. அதனால தான் அவர் கூப்பிட்டு என்ன பண்ணுறதுன்னு.
இல்லை, என்ன இப்போ தான் கூப்பிட்டாரு.
நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
நாங்க பண்றதுக்கு இல்ல, என்ன சென்சார் சென்சார் அலோவ்
அதான் கேட்கிறோம் மாஸ்டர். மாஸ்டர் மாஸ்டர்
இல்லை சார்,
பண்றாங்க, சென்சார் அலோவ் பண்றாங்க, பட் தேட்டருக்காரங்க அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சென்சார் அலோவ் பண்ணனால தான் நான் இங்கே இருக்கேன். ஆ அலோவ் பண்ண
அதான் இந்த பிரச்சனை புதுசா இருக்கு.
இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தேட்டர்ஸ் ஓனரும் தான் இப்போ மனசு வைக்கணும்.
சார். நாலு நாள் முன்னாடி அந்த அதே பிரச்சனை தானே வந்துச்சு கிங்டம் படத்துக்கு.
இன்னைக்கு உடனே என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண போறீங்க? என்ன படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகாது.
ஆமாம், இல்லை ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம் நாங்கள்.
யோசிக்கணும் சார் என்ன பண்ணணும்.
இல்லைன்னா இல்லைன்னா நீங்க முஸ்லீம் அமைப்பினர் நிறைய பேர் இருக்காங்க,
திரையர
அவங்க எது பிரச்சனையும் பண்ணலையே.
அவங்க எதுவும் இல்லையே.
இல்ல இல்ல அவங்களையோ இல்ல இந்த சைடு இருந்தோ
இதோட எடிட்டரே முஸ்லீம் தாங்க. அவர் சொல்ல மாட்டாரா தப்பாக பண்ணிட்டா?
சார், நீங்க திரையரங்க உரிமையாளர்களோட நம்பர் வச்சிருக்கீங்களா சார்?
எடிட்டரே முஸ்லீம் தானே பண்ணிருக்காரு.
திரையரங்க உரிமையாளர்களோட நம்பர் வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, இனிமேல் தான் பேசணும்.
நம்பர் இருந்தா நம்பர் உடனே கால் பண்ணுங்க. இங்க பிரஸ் மீட் போயிட்டு இருக்குல்ல, லைவ் போயிட்டு இருக்குல்ல, கால் பண்ணி பேசிட்டு சொல்லுங்க.
பேசலாம்.
யார் பக்கம் இது பண்ணுங்க.
நம்பர் என்கிட்ட யார்கிட்ட இருக்கா? இப்போ தான் சார் தெரியும். நானே இப்போ தான் வந்தேன். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு தான் வந்தேன். ஆ பேசுவோம்.
இல்லைங்க, நீங்கள் அவங்க நம்பர் இருந்ததுன்னா
நீங்கள் பேசுங்க சார்.
ஆ பேசுகிறோம்.
ஒரு நம்பரை நீங்கள் போடுங்க, அப்போயே கேட்கலாமே. இந்த பத்திரிகைக்காரங்க நட மீட் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் நீங்கள் போட மாட்டீங்க?
ஆ ப்ரெஸ் மீட் நாளைக்கு யார் நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட? என்ன இருக்கா?
என்ன ஒரு தெளிவு கிடைக்கும்ல.
ஒரு மணி நேரமா லைவ் போயிட்டு இருக்குல்ல, எல்லாரும் கேட்பாங்கல்ல.
ஆ
சுப்பிரமணியம் சார் நம்பர் இருக்கா?
அவர் நம்பர் இல்லை,
சுப்பிரமணியம் சார் போடுவோண்ணா?
ஆ ஆ
சுப்பிரமணியம் சார் போடுவோமா?
நம்பர் அவருக்கு அடிங்க, அவருக்கு அடிங்க.
எப்படி வச்சுங்க?
ஆமாம், அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சுருக்காரு. திருப்பி சும்மா
லைவ்ல அவங்க இடம் லைவ்ல வேணா ஏடா உடம்பு பேசிட போகிறாங்க.
ஆ ம்
இல்லைன்னா சும்மா பேச வேணாம்னு
சார், இந்த
இல்லை இல்லை இந்த ஃபோன்
பேசுறாங்க.
பிரஸ் மீட் இந்த பிரஸ் மீட் பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கட்டும்.
வேணான்றேன்.
படம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு.
இல்லை, திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு போடுங்க, போடுங்க.
இல்லை இல்லை, அது நம்பரு இல்லை என்கிட்ட. அவர் புது நம்பர்.
இல்லையா?
ஆமாம், இல்லை நான்
இந்த இருங்க,
திருப்பூர் சுப்பிரமணிய நம்பர் கூடவா கிடையாது.
ஆஃபீஸில்
ஏன் பயப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
சார். நான் பாட்டுக்கு இங்கே பேசி அவர் எதுனா பேசி.
என்னன்னா, நீங்க நிக்கிறீங்க,
ஆமாங்க,
ஆமாம்,
அந்த சொல்யூஷன் நாங்களும் கேட்கிறோம். யாராவது தவறு பண்ணாங்கன்னா நாங்க திருப்பி யாராவது எந்த இடத்துல வந்தாலும் நாங்க கேட்போம்.
கேளுங்க சார்,
கண்டிப்பாக.
அதுக்காக தான் கால் பண்ணி பேசுங்க.
கேளுங்க.
இப்ப எங்களால
என்கிட்ட டைரக்ட் நம்பர் இருந்தால் நான் கண்டிப்பாக கூப்பிட்டுருவேன். என்கிட்ட சத்தியமாக இல்லைங்க ஆக்சுவலி.
சங்கமே இருக்கு,
அதனால தான் இவரை கூப்பிட்ருக்கேன்.
எல்லாத்துக்கும் காசு
சங்க சங்கம் இருக்குது, விடுங்க.
ஆமாங்க, எல்லாத்தையும் கட்டியாச்சு சார்.
கட்டிட்டீங்க, இல்லாட்டி தள்ளி வைக்கலாம்.
போஸ்டர் போயிடுச்சு, பேனர் போயிடுச்சு,
இந்த சுப்பிரமணியம்
ம் சுப்பிரமணியண்ணா
எல்லாமே போயிடுச்சு.
அண்ணன் ஃபோன் பண்றாரு.
நீங்கள் பேச நான் பேசுகிறேன்.
லவுட் ஸ்பீக்கர் போட்டு மைக்ல வைங்க சார்.
அவர் எதனா பேச.
சார் வணக்கம், ரங்கநாதன் பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி,
பாயின்னு ஒரு படம்.
ஆமா கேள்விப்பட்டேன்.
ஆமாவா? ஆமாம். அந்த அவர் அந்த ப்ரொடியூசர் ஹீரோ வந்து உங்கள் ஊருக்காரர் தான், கோயம்புத்தூர்காரரு.
கோயம்புத்தூர்காரர் அவரு.
ஆமாம், கோயம்புத்தூர்காரர் தான். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் என் படத்தை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருநெல்வேலி, மதுரை எல்லாத்துலேயும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து. அதனால் தே
போலீஸ் போலீஸ் போலீஸ்
அதனால் அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்கள்.
எனக்கு ஒண்ணுமே புரியல அவர் சொல்றது. என்ன என்ன சொல்றாருங்க?
அதாவது தியேட்டருக்காரங்க படத்தை போட மாட்டேங்கிறாங்க, போலீஸு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கன்னு சொன்னா பயந்துட்டாங்கிறாரு அவர்.
போலீஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அந்த படத்துக்கு?
ஆமாம், ஆனால் படம் தே தியேட்டருக்காரங்க போட மாட்டேங்கிறாங்களாமே.
ஏங்க இங்க பன்னெண்டு படம் வருது, எங்க போய் தியேட்டர் கொடுத்து சொல்றீங்க?
ஆ
உங்களுக்கு தெரியாது இல்ல எத்தனை தியேட்டர் இருக்கு இந்த ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு.
அது பணம்லாம் இது பண்ணிட்டீங்களா? பணம்லாம் கட்டிங்களா?
ஆ
பணம்லாம் கட்டியாச்சு.
ஆச்சுன்னா படம் ஒரு வாரம் வாரம் பன்னெண்டு படம் பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த தியேட்டர்ல படம் போடுறது? ஓடிட்டு இருக்கிற படம் ஏற்கனவே எல்லாம் தலைவர் தாய் நல்லா ஓடிட்டு இருக்குது.
இல்லை, அவர் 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 இங்கே பத்திரிகை அவர் இங்கே பத்திரிகையாரங்க மத்தியில் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் பணம் கட்டிட்டேன், பணம் கட்டினாலும் எனக்கு தேட்டர் தர மாட்டேங்கிறாங்கிறாரு.
யாருக்கு பணம் கட்டிருக்காருன்னு சொல்றது பேர் ரெண்டு பேரும் சொல்லுங்க.
இந்த கொஞ்சம் இருங்க, சொல்லுங்கள், நீங்களே பேசுங்க.
யாருக்கு பணம் கட்டிருக்கீங்க?
என்ன படத்து எந்த தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
இந்த அவர் அவர் ப்ரொடியூசர் ஹீரோவே பேசுகிறாரு,
பேசுங்க
என்ன தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
பேசுங்க.
சார்.
Hello sir.
எந்தெந்த தேட்டர்
Ah sorry sir.
சவுண்டா பேசுங்க.
இல்ல யாருக்கு பணம் கட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்களா? யாருக்கு பணம் கட்டிருக்கீங்க?
இல்லை சார், கியூபுக்கு பணம் கட்டியிருக்கு, போஸ்டர்ஸ் போயிருக்கு, பேனர் போயிருக்கு, அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்.
எந்த தேட்ரு?
யாருக்கும் பணம் உங்களுக்கோ இல்லை வேறு யாருக்கோ பணம் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லலை சார். பேனருக்கு
சார் இல்லை
தேட்டருக்கு
நான் அது மாதிரி எதுவும் சொல்லலை சார்.
தியேட்டருக்கு பணம் கொடு.
இல்ல இல்ல
ஆ
தேட்டருக்கு
தேட்டர் கிடைக்கல
தே
தேட்டர்
போடல.
தேட்டருக்கு வந்து லைக் நேற்று வந்து பேசியிருக்கு சார். அப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொன்னனால ஷோவை வந்து கேன்சல் பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க சார்.
சரி, இப்போ நீங்க நான் என்ன சொல்றேன்னா, உங்க பக்கத்துல தான் பிவிஆர் இருக்குது, அங்கதான்
ம் சாரி சார்.
பிவிஆர் பிவிஆர் தியேட்டர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அவங்க பக்கத்துல அங்கதான் இருக்கு.
ஆம் ஆமாங்க சார்.
அவங்க சென்னையில படம் போட்டிருக்காங்க, கோயம்புத்தூர்லயும் படம் போட்டிருக்காங்கல்ல.
நம்ம படம் போடல சார், எல்லா பக்கம் கேன்சல் பண்ணிட்டாங்க சார்.
ஐயோ, நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க.
சொல்லுங்கள்.
பிவிஆரில் கோயம்புத்தூர்ல ஏதாவது இங்கே அவங்க
இல்லைங்க இல்லைங்க போடலைங்க சார், எங்கேயுமே போடலைங்க சார்.
ஓ விளக்கமாக சொல்லுங்க அவருக்கு புரியும்.
அப்புறம் நீங்க கோயம்புத்தூர் மட்டும் போட்டு
சார் நான் கோயம்புத்தூர் மட்டும் சொல்லிங்க சார். கோயம்புத்தூர் ஏரியா மற்ற இப்போ மதுரையில் கேன்சல் பண்ணிட்டாங்க, திருநெல்வேலியிலும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை தான் நான் மீன் பண்ணேன். கோயம்புத்தூர் மட்டும் பர்டிகுலராக சொல்லிங்க சார்.
எந்த தியேட்டருன்னு சொல்லுங்க, அப்போ தான் அவர் கேட்பார்.
எந்த தேட்டர் தான் அவர் கேட்பார். தேட்டர் ஓனர் இல்லை, சங்கத்தலைவர்
Sir
sir hello,
yes sir.
இல்ல இல்ல ஓ நான் என்ன தமிழ்நாடு பூரா கேன்சல் பண்ணி கேன்சல் புக் பண்ணி கேன்சல் பண்ணிட்டாங்களா, போடவே இல்லைங்களா?
Yes sir. சார் எல்லா தேட்டரும் எடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனை ஆனனால கேன்சல் பண்ணியிருக்காங்க சார்.
சரி, என்ன பிரச்சனை? நம்ம காதுக்கு வரணும் விசாரிச்சு லைன் வராது.
சரிங்க சார்.
எங்க இவர் தாங்க தியேட்டர் தியேட்டர் அசோசியேஷன் தலை
தெரியும் சார்.
தலைவர். ஆமாம்,
தெரியும்ல. அப்போ நீங்கள் இந்த இந்த தியேட்டர்னு சொன்னால் அவர் ஃபோன் பண்ணி கேட்பார்.
பேர் மென்ஷன் பண்ண சொல்றாங்க.
என்னென்ன தேட்ரு சார்?
ஆமாம், அது நீங்கள் ஒன்றுமே சொல்.
தேட்டர் தேட்டர் இப்ப கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல எந்த தேட்டர்லாம் கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
எந்த தேட்டர் பேர் மென்ஷன் பண்ண சொன்னாங்க. ஆ நீங்க இப்ப சொல்லுங்க.
அண்ணா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
உங்க உங்க ஊர்லயே சொல்லுங்க ஃபர்ஸ்ட். போறா போறாரா போறாரா.
இதில் கூட நான் ஸ்பீக்கர்லாம் போட்டிருந்தேன். திருப்பூர் சுப்பிரமணியம் அவ்வளோதான்.
சவுண்ட் கம்மியா இருக்கு.
ஹலோ, ஆ கதிர்ண்ணா, கதிர்ண்ணா கேட்குதா?
ஆ கேக்குது கேக்குது.
அண்ணா இப்போ நம்ம எந்தெந்த ஏரியாவில் நான் ஷோ கேன்சல் பண்ணியிருக்காங்க?
ஏரியா கேட்காதீங்க, தியேட்டர்.
எந்தெந்த தேட்டர் இல்லை சார், ஏரியா தானே சார்.
அட போங்கப்பா, புரிய மாட்டேங்குது.
எந்தெந்த ஏரியா சார்?
D K area, D K area, Coimbatore.
ஆ ம் ஏன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க?
தேட்டருக்காரங்களே பயப்படுறாங்க.
சாரிண்ணா,
அதே மாதிரி அவங்க அந்த போலீஸ் சைட்ல இருந்து.
அவரு அவரு யார் பேசுறவர்? யாரு?
அவர் தான்
பிவிஆர் கதிர் தான் பேசுறாரு. ஒரு திருப்பூர் சுப்பிரமணியம் கிட்ட வந்து
சார். அவர்கிட்டயும் ஃபோன் போட்டு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கேட்டிருக்காங்க சார், எந்தெந்த தேட்டர் போடுறீங்க, நல்ல விதமாக தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா, ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க.
ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம்.
இதுதான் உண்மை.
அவர் திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் தான் தேட்டருடைய அசோசியேட்ல
அதை நாளைக்கு நீங்க ரிலீஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக சார் பேசினேன் சார்.
தலைவரா இருக்காரு. உங்க கில்டு தலைவரை வச்சு அவர்கிட்ட பேசுங்க.
சார் அவர் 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 சைடும் பேசியிருக்கேன். நான் ஹெல்ப் கேட்டிருக்கேன் ஆக்சுவலி, பட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு நஷ்டமாயிருமாமா தேட்டரில். அதனால
இல்ல விஜயோ அஜித் படமோ நீங்க சொல்ற மாதிரி ஓகே. அவங்க என்ன சொல்யூஷன் திருப்பூர் சொல்லியிருக்காருன்னா, நீங்க எந்த தேட்டர்லாம் சொல்லுங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
எந்தெந்த தியேட்டரில் ரிலீஸ் அவன் மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாரு, ஏங்க சொல்ல மாட்டேங்கிறாரு?
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பிவிஆர் கதிர்
ஏரியா ஏரியான்னு
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்களே எனக்கு பேசுங்கன்னு சொல்கிறேன்.
அப்போ அவர் சொல்கிறார் தியேட்டர் எந்த தியேட்டர்னு சொல்லுங்க, பிவிஆர்.
நான் தான் உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? ஆக்சுவலி கரெக்டு சார், நீங்கள் கேள்வி கேட்குறீங்க கரெக்டு சார்.
மீடியாக்காரங்க நாங்க எப்படி பேச முடியும்? நாங்க கேள்விதான் கேட்கறோம், எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்றோம்.
நான் தான் உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டேனே சார், என்ன விஷயம்னு நான் சொல்லிட்டேன். நீங்களும் படம் பார்த்துட்டீங்க
ஜாக்வார் மாஸ்டர் கண்டிப்பா எல்லா தலைவரோடையும் பேசுவாரு. மாஸ்டர் நல்ல விதமா முடிங்க
இல்லை இல்லை அதான் இப்போ தான் சொல்லியிருக்காருங்க, இனிமேல் தான் அதை பேசணும்.
சார். நான் நேற்று உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் சொன்னீங்க, சாயங்காலமாக சொல்கிறேன் நீங்கள், அப்புறம் இன்றைக்கி தான் சொன்னீங்க.
ஆ ஸோ இன்னைக்கு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணி மற்ற
கால் பண்ணீங்க, கால் பண்ணால் அதுக்கு பேச முடியல, அதுக்குள்ள ப்ரெஸ் மீட் இருந்தாரு. சரி நான் இங்கே வந்துட்டு கலந்துக்கிட்டேன்.
சார், நல்லது ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுங்க சார். பாவம் ஒரு நல்ல படம் பண்ணிட்டு
கண்டிப்பாக, ஏன்னா சின்ன படம் நல்ல படமாக பண்ணியிருக்காரு. அது ஃபஸ்ட்டு படம் இருக்குது, ரெண்டாவது படம் சாரி, இப்போ ரெண்டாவது படம்னாலும் அது ரிலீஸில் இல்லைன்னா இன்றைக்கி பல லட்சம் செலவு பண்ணியிருக்காரு.
ரெண்டாவது படம் சார்.
போஸ்ட் அடித்து டேட் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு, எல்லாம் லாஸு. அதனால் இப்போ நான் தேட்ரு ஓனர்கிட்டயோ இல்லை தேட்ரு இது டிஸ்ட்ரிபியூட்டர் ஓனர்கிட்டயோ நான் பேசுகிறேன், இனி தான் பேசணும். பேசி அதை நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நான் மினிமம் பண்ணுறேன். நீங்கள் ப்ரெஸ் மூலியமாக மேக்ஸிமம் அது என்ன.
சார் நாங்க ப்ரெஸ் மூலியமா சொல்லிடுவோம் சரிங்களா?
ஆமாம்
ஆனா நீங்க வந்து தயவு செஞ்சு அவர் வந்து யார்கிட்ட வந்து கேட்டிருக்காருன்னா எங்க இருந்து கேட்டிருக்காரு ஹெல்ப் சரிங்களா?
நான் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம் ஆ
நீங்க ஹெல்ப் பண்ணலன்னா அடுத்த ப்ரெஸ் மீட்ல வந்து நாங்க உங்களுக்கு கேள்வி கேட்போம், ஏன் நீங்க ஹெல்ப் பண்ணலன்ட்டு.
என்ன நான் உடனே ஹெல்ப் பண்ணுவேன்.
நீங்க ஹெல்ப் ஆமா ஆமா சார், நீங்க ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு.
இல்லை இப்போவுமே ஹெல்ப் பண்ணுவேன் சார். நான் வேறு அதுதானே வேலை எனக்கு, வேற என்ன.
கேரளா சார், கேரளா சார் பேன்
மாஸ்டர், உங்களால முடிஞ்ச எஃபர்ட் போடுங்க மாஸ்டர்.
ஆமா
ஆ
பேன் பண்ண கேரளா ஸ்டோரிக்கே இது விருது அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க தைரியமா இதை பண்ணலாம்.
இல்லை பயப்படுறதுக்கு என்ன இருக்குது?
நீங்க பண்ணுங்க.
நம்ம என்ன தீவிரவாதியை பண்ணி பண்ணியிருக்கோம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு படம் பா டைட்டில் மட்டும் அப்படி வச்சுருக்காரு, கதையில் அது இல்லை. நீங்களாம் படம் பார்த்துட்டீங்க, ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் எல்லாரையும் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே கேட்டேன், எதுவுமே இல்லை. அது டைட்டில் எப்படி டைட்டில் தான் பிரச்சனை இப்போ. அது
நீங்க உங்க டைலாக் சொல்றீங்க, அதை சொன்னாதான் கிளம்புவானுங்க எல்லாம்.
இதில் கூடவா
அதை சொன்னீங்கன்னா தான் ஃபைனல் டச்சு.
தமிழில் எங்கே வென்றார் சார்? விட்டு விட்டா தானே வெல்றது. என்ன சார்?
எங்கே தமிழை தான் வெளியே விட மாட்டேங்கிறாங்களே இப்போ.
ஆமாம் சார்.
பாருங்கள், தமிழ படத்தை தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
ஆ, கேரளாவில் கூட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்து,
என்ன காரணம்னு தெரில. கேரளா ரிலீஸ் ஆகி நாளைக்கு எல்லா தேட்டரும் கேரளா ரிலீஸ் ஆகுது. இங்கே மட்டும் தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
ஜீவாஜி மாஸ்டர் ஒரு நல்ல முடிவு பேசி கொடுப்பாரு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வெற்றி.
இல்லை, கண்டிப்பாக நான் பேசுவேன் சார், நிச்சயமாக நான் பேசுவேன். உங்களுக்கு நீங்கள் உங்களுக்குலாம் தெரியாதுன்னு இல்லை, நீங்கள் மேக்ஸிமம் நீங்களும் கொஞ்சம் பண்ணி விடுங்க சார்.
அதனால தான் சொல்றேன்,
நான் போலீஸ்லேயும் நான் பேசுகிறேன்.
ஆனால் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும்னா நீங்கள் என்ன படம் பார்த்துட்டீங்க. ஸோ நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள்
போலீஸை தூக்கி பிடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது படம்.
நீங்கள் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான்.
ம் அப்புறம் நான் போலீஸை தூக்கி பிடிச்சேன், எல்லாரையும் தூக்கி பிடிச்சேன், நல்லது தானே பண்ணியிருக்காரு அவர்.
ஏன்னா எல்லாருமே உழைப்பு போட்டிருக்கோம்.
வாழ்த்துக்கள், கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
ஏன்னா இவ்வளோ வருஷம் கஷ்டம் பட்டு பட்டு இவ்வளோ மறுபடியும் மறுபடியும் லைக் தேங்க்யூண்ணா, thank you.
புரியுது, புரியுது. வாழ்த்துக்கள்.
எல்லா எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் தான் கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
நன்றி நன்றி. நீங்கள் கொண்டு வெளியில் எல்லாம் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா சென்சார் கொடுத்த படத்தை நிறுத்துறது தப்பாக இருக்கும்.
அது ரொம்ப தப்புங்க. அப்போ Censor.
Thank you.